குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் கீழ் நடப்பாண்டில் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பொது பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். பட்ஜெட்டை உருவாக்க உதவிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தனது உரையை தொடங்கிய அவர், அறிஞர் அண்ணாவின் சொல்லோவியம்தான் நிதிநிலை அறிக்கையின் வழிகாட்டி என்று தெரிவித்தார். சமூக நீதி, மகளிர் நலம், கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு உள்ளிட்ட ஏழு இலக்கின் அடிப்படையில் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருப்பதாக கூறிய நிதியமைச்சர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்றார். தமிழ் படைப்புகளை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறிய அவர், மணிமேகலை, சிலப்பதிகாரம் ஆகியவற்றை இருபத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்ய இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். தமிழ்நாடு பாடநூல் கழகம் சார்பில் இதுவரை முன்னூற்று நாற்பது புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன என்றும், உயர்கல்விக்காக மேலும் அறுநூறு புத்தகங்களை மொழிபெயர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். கீழடி உள்ளிட்ட எட்டு இடங்களில் தொல்லியல் அகழாய்வுகளுக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, கீழடியில் திறந்தவெளி அரங்கம் அமைக்க பதினேழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று கூறினார். குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஊரக பகுதிகளில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என்று தெரிவித்த தங்கம் தென்னரசு, இந்த ஆண்டு மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
வானவில்லின் வண்ணங்களைப் போன்று ஏழு முதன்மையான நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட தமிழ்கனவு அது. ஒன்று, சமூக நீதி. இரண்டு, கடைக்கோடி தமிழர் நலன். மூன்று, உலகை வெல்லும் இளைய தமிழகம். நான்கு, அறிவுசார் பொருளாதாரம். ஐந்து, மகளிர் நலன் காக்கும் சமத்துவ பாதை. ஆறு, பசுமை வழி பயணம். ஏழு, தமிழ் தாய் தமிழும் தமிழர் பண்பாடும். இந்த ஏழு இலக்குகளை முன்வைத்தே இந்த வரவு செலவு திட்டம் அமையப்பட்டிருக்கிறது. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை எய்திடும் வகையில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய வீடுகள் ஒவ்வொன்றும் மூன்று புள்ளி ஐந்து சுள்ளி லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும். ஊரகப் பகுதியில் உள்ள பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு பதிலாக முன்னூற்றி அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரம் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் இந்த ஆண்டு அமைக்கப்படும்.